அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாருடைய குடும்பத்தார்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றிய அத்துணை நல்ல மனிதர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, சுபோடைய தொழுகைக்கு பிறகு மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் பங்கெடுத்திருக்கின்றோம். இந்த தருணத்திலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய தருணத்தில் ஏராளமான கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்யும் பொழுது அவர்கள் வைத்த கோரிக்கைகளை நாம் தேர்ந்தெடுத்து அந்த பிரார்த்தனைகளில் நாமும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். சில நேரங்களில் எப்படி பிரார்த்தனை செய்வது என்பது கூட நமக்கு சரி தெரியாது. கையேந்தி அப்படி நின்றுட்டு இருப்போம். எப்படி துவா செய்யறது, இந்த விஷயத்துல எப்படி நாம கோரிக்கை வைப்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில கூட சில நேரங்கள் நமக்கு இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட அந்த துவாக்களை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஒவ்வொன்று துவாக்களும் முத்தான துவாக்கள், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான துவாக்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு கோரிக்கைகளை அல்லாஹ்விடத்தில் வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய இறைவனிடத்தில் கேட்ட ஒரு முக்கியமான பிரார்த்தனை, அதுல ரசூலுல்லாஹ் ஒரு ஏறத்தாழ ஒரு எட்டு கோரிக்கைகளை அல்லாஹ்விடத்தில் வைக்கிறார்கள். எட்டு கோரிக்கை ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒரு விஷயம். இந்த விஷயத்திலிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் விரும்பக்கூடியவர்களாக இருப்போம். அது என்ன அந்த பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனையுடைய பொருள் என்ன, அதைத்தான் இந்த உரையில நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த துவா ஏற்கனவே நீங்கள் மனனம் செய்திருந்தால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள் அதிகமாக கேளுங்க. அதே நேரத்தில் இருக்கக்கூடிய அம்சங்கள் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. மனப்பாடம் பண்ணியிருக்கீங்களா? ஒன்னு ரெண்டு பரவாயில்ல. இதோடைய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இறைவா உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க, யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், மற்றவர்களின் அடக்குமுறை, கடன் சுமை, இவை அனைத்தை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் ரசூலுல்லாஹ் கேட்டிருக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கோரிக்கை ரசூலுல்லாஹ் கேட்டாங்களே, ஆனா ரசூலுல்லாஹ் இப்படி இருந்தாங்களா? உதாரணத்துக்கு சோம்பலை விட்டு ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தேடுறாங்க. இதுல சோம்பலை விட்டும் பாதுகாப்பு தேடுறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் என்றைக்காவது ஒரு நாள் சோம்பலாக நடந்திருக்கிறாங்கன்னு பார்த்தா அல் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில ரசூலுல்லாஹ் ஒரு காலம் என்ன செய்யல, சோம்பலா இருந்ததே கிடையாது. எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அதை நான் வாழ வச்சிட்டீங்களா, நான் வாழ வைக்கல அப்படிங்கிறாங்க. ஏன்? அடுத்தது ஒரு கூட்டம் உங்களை எதிர்க்க வந்து கொண்டு தயாராகுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்த போருக்கு தயாராகுங்கிறாங்க. உடனடியா ரசூலுல்லாஹ் கிளம்புறாங்களே, ரசூலுல்லாஹ் உடனே கிளம்புறாங்க. எதுக்கு? போருக்கு. ஒரு போரை முடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க, வாழை கூட கீழே வைக்கல, அடுத்த போருக்கு தயாராகுங்கிறாங்க, உடனே போறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹ் எவ்வளவு ஆக்டிவா இருந்திருக்காங்க பாத்தீங்களா? சாதாரண ஆக்டிவ் கிடையாது. எந்த அளவுக்குன்னு கேட்டு சொன்னா, அவருடைய கடைசி வயசு வரைக்கும் ரசூலுல்லாஹ் ஆக்டிவா தான் இருந்தாங்க. கடைசி காலகட்டம் வரைக்கும் சொல்லலாம். ஏன்னா ரசூலுல்லாஹ் அப்படி வந்து என்ன செய்வாங்க, வீரமா போரிடுவார்கள். இந்த சம்பவத்தை நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடுமையான ஆக்டிவா இருந்தாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்விடத்துல சோம்பலை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்காங்கன்னு சொன்னா, அப்ப நாமெல்லாம் எம்பாடு, நாமெல்லாம் எம்பாடு சோம்பேறியா நம்ம இருக்கிறோம் பாத்தீங்களா? சில நேரங்கள்ல இந்த சோம்பேறியா இருக்கிறனால தான் சில பேர் லைஃப்ல முன்னேறவே மாட்டேங்கிறாங்க. லைஃப்ல முன்னேறாத இருக்க காரணம் தெரியுமா? சோம்பேறித்தனம் தான். இந்த சோம்பல் மட்டும் இருந்துடக்கூடாது. சடைவு, ஒரு மாதிரியான ஒரு இது எப்படிடா செய்யறது அப்படிங்கிற மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது. அதனால தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அல்லாஹ்விடத்தில் இந்த கோரிக்கையை கேட்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, இதனுடைய விளக்கம் என்பது பெருசு. ஆனா சிம்பிளா நாம விளங்கிக் கொள்வதாண்டால், இறைவா துக்கம் கவலை, துக்கம் இல்லாம நம்ம வாழ இருக்கட்டுமே, கவலைப்படாம இருந்திருக்க மாட்டாரு, துக்கப்படாம இருந்திருக்க மாட்டாரு. ஆனால் அதே சமயத்துல துக்கமே வாழ்க்கையே ஆகிவிடக்கூடாது, கவலையே வாழ்க்கை ஆகிவிடக்கூடாது. இருந்தாலும் யா அல்லாஹ், துக்கத்தை விட்டு நான் உன்னை பாதுகாப்பு தருகிறேன், கவலை கொள்வதை விட்டு உன்னை நான் பாதுகாப்பு தருகிறேன் யா அல்லாஹ். அதே மாதிரி துக்கம், கவலை, பலவீனம், பலவீனமான ஒரு நிலைக்கு நாம் போயிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கும் நான் பலவீனமா ஆயிடக்கூடாது. எனக்கு ஆக்டிவ் தான், சோம்பலா நான் இருந்துடக்கூடாது, சோம்பேறியான ஒரு காலம் இருந்துடக்கூடாது. நான் சுறுசுறுப்பா இருக்கணும் யா அல்லாஹ். துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கஞ்சனாவும் நான் இருந்துடக்கூடாது யா அல்லாஹ். என்னால் முடிந்த அளவுக்கு நல்ல காரியங்களில் கொடுத்து குடி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை எனக்கு நீ ஆக்கியா அல்லாஹ். கஞ்சனா இருந்துடக்கூடாது, கோழையாக இருந்துடக்கூடாது. கோழை என்ன செஞ்சிடும், ஒருத்தனை கொன்றும். கோழையா ஒருத்தன் இருந்தா வைங்களேன், அவன் எந்த விஷயமும் ஜெயிக்க முடியாது. பயம். இந்த பயத்திலிருந்து ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தர்றாங்க. யா அல்லாஹ், கோழைத்தனத்தை விட்டு உன்னை நான் பாதுகாப்பு தருகிறேன், கஞ்சத்தனத்தை விட்டு உன்னை நான் பாதுகாப்பு தருகிறேன். அது மட்டும் இல்ல, போரிட்டு வீரமரணம் அடைகிறாங்களா இல்லையா, அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவங்களுக்கு கூட கடன் அல்ல என்ன செஞ்சிருப்பான், நிறுத்தி வச்சிருப்பான். இது மிக முக்கியமான ஒரு அமானிதம். இந்த அமானித விஷயத்துல நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, தவறிவிடக்கூடாது. யார்கிட்டலாம் நம்ம கடன் வாங்கி இருக்கிறோமோ அந்த கடனை முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லித்தரேன். இந்த துவா நீங்க திரும்ப சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வலலஇத் தைனி வகலபத்திர் ரிஜால். இன்னொரு தடவை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வலலஇத் தைனி வலலஇத் தைனி வகலபத்திர் ரிஜால். இறைவா, துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை, இவை அனைத்தை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற பொருள் கொண்டதுதான் இந்த துவா. இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்வோம், மனப்பாடம் பண்ணுவோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், நம்முடைய குடும்பத்தார்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். துவாவை நீங்க பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாஹ் கேட்ட துவாக்கள் நிறைய இருக்குதுங்க, ஏராளமான துவாக்கள் இருக்குது. குர்ஆன்லயே அல்லாஹ் நிறைய துவாக்கள் நம்ம கத்து தரான். அந்த துவாக்கள் எல்லாம் என்ன செய்யணும், எடுத்து நம்ம எழுதி வச்சுக்கணும், படிக்கணும். ரசூலுல்லாஹ் கேட்ட துவாக்கள் அதை என்ன செய்யணும், எடுத்து எழுதி வச்சு என்ன செய்யணும், மனப்பாடம் பண்ணணும். இதெல்லாம் கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா? நம்ம என்ன செய்யணும், இன்னைக்கு துவாலாம் சட்டுன்னு கேட்டு உடனே போயிடுறோம். ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒன்றரை நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷத்துல என்ன செஞ்சிடறோம், துவா கேட்டுட்டு போயிடுறோம். ஆனா கேட்பதுக்கு எவ்வளவோ இருக்குது, நம்முடைய கோரிக்கைகள் ஏராளமா இருக்குது. அப்ப அந்த கோரிக்கைகள் ரசூலுல்லாஹ் கேட்ட கோரிக்கைகளாக நாம் என்ன செய்யணும், அதை எடுத்து தேர்ந்தெடுத்து படித்து மனப்பாடம் செய்து அல்லாஹ்